நான் ஒரு புத்தர் சிலை எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளையார் சிலையை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாணத்தில் குடுவித்தார்கர் என்ற ஒரு ஒருக்க தான் இல்லையா நீங்களெல்லாம் ஒரு ஒரு ஏந்தி போராடிய இது வந்து யார் என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பிச் சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் யூ சார் இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தில் என்று நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக கதை இன்றைய தினம் எங்களுடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்க இவர்கள் சொல்லி கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமாருடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை எவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாம் அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன் சொல்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறேன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்தில போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழன் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேல ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமா இருந்தா கவலையா இருக்கு நீங்கள ஒரு போராடிய சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீர்கள் வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போது ராமநாத நட்டுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையாக இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவண்ணாமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோணும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு வியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாப்பாடம் வருவீர்கள் இதுல இருக்கிற என்று ஓடிக்கலாம் தீவிர அமைத்து கடல் எழும்பி ஓடுற விமான நாயகர் எழும்பி ஓடுற வெக்கமா இல்லையா நீங்க எல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் என்றா ரோகண விஜய் வீரர் ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி

ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபுலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழ் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்களானி ஆணை பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்லி உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூட்ட குப்பையை போடுறீங்க என்ன சேசல் கொழும்புல இருக்கிற என்ன சேசல் கொப்பையை கொண்டு அந்த புக்களை புத்தல மக்களுக்கு போறீங்க புத்தகத்துல இருந்து வந்து ரெம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லலுமா புத்தகத்துல குப்பையை போட வேண்டாம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டு ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காத்திலே நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவண்ணாமலையில் இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணியல் ஒருத்தரை யாராவது அகப்பம் எங்க உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடி எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி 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 நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழ் இளம் நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கம்பஸுக்கு போடா பண்ணிக்கல டிஸ்ட்ரிக்ட் கோட்டா என்ற ஒன்றை நீங்கள் இல்லாமல் பண்ணி நீங்கள் பெனிட் என்ற இல்லாம பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரமார் பொன்னம்பலத்தினுடைய பெயரை உச்சரித்து எங்களுடைய விமல் ரத்னாயக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்க கட்டினது கோயில் என்னுடைய நான் ஒரு நாள் எங்களுடைய கயந்திர மேல் கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில் ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாதம் போய் நான் நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்றுபடுகிறது அவர்கள் செய்கிற இல்லை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாது ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லே கதப்பம் இதை நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு நீங்களா சோறாடா சாப்பிட்றீங்க வழக்கையாலே சாப்பிட்றீங்க கூட கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால் சாப்பிடுங்க அண்டையில இருந்து வெக்கமாக இருக்கு சரி பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கண்டு ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழனை முஸ்லீம் நீங்க என்ன செய்யறீங்க போட்டு அடி அடி அடியாண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்லை

எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளி அரசியலே வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளகுபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீம் அடிபாடு அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கச்சிருக்கு இருக்கு தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி ஜங்காபி சிங்களி போட்ட கதாகரன் மத்த வினாடி பார்த்தீங்க மா போட்ட கதாகரன் හොට පද ංහලන්නන්නේ ො ඉදෝ යාාන්ට පා පිසිදික ජෑගනාව කියලම බයිවෙන්නන. මේ පටන්න ඔකොළො කිවා පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකිවන කටාවන්න නිවානේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික ගෝත්‍රරිික කියල කියපු මිනිස් සෝකොල්. ඕකොල කිව්වේ සැබලිය රන්නවිරුන්ට සැබිය ගොල්ලොන් පිනිිවෙන්නේ මරුණ. ඒ මිනස්ස ඕකොල්ලොග වරීමටන මරුුණේ අතරම මේ ජාතිවාද කතා කරන්නන ම හබ අද චන්ද ල ල දක්ුණ. ాా న మా అత ాంా ిగల ాి్ తా రన మ్ కా ర తా మం అత ి ింల ాా పు ర ాు త ా తా. මලබිලට සිංහලතා කියර දෙන්නඕනේ සිංහල අතර මේ කර්ඩෝනේ. අත්තර මේ කරන්ඩොන්. මේත් මේ පුද්කලයන්ට අපිග කියර දෙවා තේරන්නෑ අපි මේවල රන්ඩ වඩම ඇිලතින්. අපි ක පපතින හැක්කම අදායකදවස මන්ගේල සපාතය කත කාම්ර අඩුුව සභානය කවා දන්නවා ේ ඒත් දුක ඒ දුකව ධර්මලෙම්පිගනෙකුඩෝ ගොලරන්නවඩට මං යිIP වනක ගිය. යි කිය ග න දැම තනයක දවර ම හේ මක් දවස් ට ෙ විටවා රම ඒ තර මොල්ල දර්මල මිනාව කොච්චර කොච්චර පලයාට ද දර කිය ලි ි ද ට දන්න තොබල ඉට පසේ ගයින් හට අංගරන තොබල ඉ න් දේ කිය න්න ොබල අප ල ට ටම ි ොට දන්න කියල. பலாம். அப்ப அவனகள். மரண்ட கபத்திண. இ ්‍රභகர மரண் ්‍රභரண். ஒொள்ள மருුව மருவாகி තාகண்ண அணங. அ ப ம மரண்ட கபத்தின மா மர. ர ந்த. ச்ச ஆද து. ப பா ட்ட கொச்ச . யே. ිෙට ගැවවා කවරු ඇරි එතකොට එයාට අදවෝදේ කිසිදයක් බලාන්න හබයි ජලෝල යින්නෙ නැවතක පොි ම ට්‍රවස නේදා තින්නේ. ප්‍රවස නේදා තින්නේ නිිකඩා රින්න. ලජජ නැද මේ බලටකෝ? ొచ్ర దమ ిచ్చ సింల ా దస పతపత పోతప ా అ్ ా కల ేప ి క మం ా ారు క పతల ిాాి ద ా క. කවද මේ රණවර ක්කමටික කොඩු අප ඒම කිවුණන මෙත් මෙතමත්කිවරේ මත් කිවුණ අප කියන්නේ ගොඩක් පිරිස ඒ රක්ෂාව තම උතුර කරන්න කියලා ඒක නවතන්න කියලා අපයි මෙයින ඇැතිර තම දැම් කලින්ගෙනාව මේ ඇතුමාලා මේ වාහනයෙන් කුඩු දැන්ගේ හෝලාගේ ලොක්කගක් වේ අඇමතිර හ ලද්ජවෙන් ගනේ ඔකොලු අ අපේ විශවාස කර ඒ විශවාස තාම තියනවා හයි විදියට කිියවත් මගිතනේ තවක් පොඩිකාලේ බල මේ පාලිම චදක තියන්ටේ මංකිතන වා.